அனைவருக்கும் வணக்கம் ஒரு 30 செகண்ட் ஓம் சென்னை வாசிகளே அனைவருக்கும் இந்த பாடல் ரொம்ப தெரிஞ்ச ஒரு பாடலாக தான் இருக்கும் ஆமாம் இந்த காலையில் ஒரு வெள்ளை கலர் வண்டி அந்த வண்டியில் வந்து குப்பையை வந்து தரம் பிரிச்சு போடுங்க அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை பாடிட்டே வருவாங்க ஒரு பத்து மணி பதினோரு மணி வாக்கில் நம்ம வந்து அதை போட வேண்டிடுவோம் இந்த திட்டம் இருக்குல்ல இந்த வண்டி இந்த வெள்ளக்கலர் வண்டி இது வந்து இரண்டாயிரத்தி இருபதில் அதிமுக ஆட்சி சமயத்தில் கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி ஏழு கோடி செலவு பண்ணி ஸ்வீடன் பேஸ்ட் கம்பெனி ஒன்று அர்பேசர் அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட காண்ட்ராக்ட் விட்டு சவுத் சென்னையில் ஏழு ஜோங்ஸ் அதுக்கு வந்து கையளிக்கப்பட்ட ஒரு திட்டம் இந்த திட்டத்தில் இந்த வண்டி இந்த வெள்ள வண்டி வருது இல்லை அந்த வண்டி மட்டும் கிடையாது மெக்கானிக்கல் ஸ்வீப்பர்ஸ் அப்படின்னா இயந்திரம் கொண்டு தரையை கூட்டக்கூடிய வண்டிகள் அதுக்கப்புறம் வந்து நம்மளோட கிரஷர் வண்டி அதாவது நீங்க பார்த்துருப்பீங்க குப்பை போட்டோன்னா குப்பையை உடனே அது க்ரஷ் பண்ணி அது வந்து ஒரு அதை ஒரு இந்த ஸ்டேட்டுக்கு லிக்விட் ஸ்டேட்டுக்கு வந்து மாடிஃபை பண்ணிடும் ஸோ இந்த வண்டிகள் இத்தனை வண்டிகள் அப்படின்னு சொல்லி இது எல்லாமே இந்த கான்ட்ராக்ட்ல கொண்டு வந்தது அது மட்டும் இல்லாமல் துப்புரவு பணியாளர்களுக்கு கையுறை காலுரை தலைக்கு உடைக்கு எல்லாம் கவசம் இது எல்லாமே இதில் இன்க்ளூசிவ் சாலிட் பேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பிளான் திடக்கழிவு மேலாண்மை கழிவு மேலாண்மைக்காக இது கொடுக்கப்பட்டது ஆனால் இதுல எவ்வளவு விஷயம் இத்தனை ஆண்டுகளில் முழுமையாக நமக்கு நிறைவேற்றப்பட்டிருக்கு டென்ஷனை மக்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த பாட்டுக்கும் இந்த இந்த ஊர் கிடக்கிற கேட்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா நீங்களே வந்து பாருங்க இது தனியார் மயமாக்கப்பட்ட ஒரு திட்டம் அதாவது கழிவு மேலாண்மையில இதுல என்ன விடிவு காலம் பிறந்திருக்கு இங்க துப்புரவு பணியாளர்களுக்கான ஏதாவது ஒரு வாழ்க்கை வாழ்வின் நிலை வந்து மேம்பட்டிருக்கா அப்படிங்கறது நீங்க புரிஞ்சுக்கணும் துப்புரவு பணியாளர்களுடைய கோரிக்கைகள் என்ன ஒன்று வந்து தனியார் மயம் எதிர்த்து போராடுறாங்க அவங்களுக்கு பணி நிரந்தரம் பனி ஓய்வூதியம் அது இல்லாமல் பிஎஃப் இந்த மாதிரி தங்களுடைய தேவைகள் இங்கிலீஷில் ஷியர் பேசிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் அதாவது சொற்ப அடிப்படைகள் இதற்காகத்தான் பத்து நாளாக அதில் ஆறு நாள் உண்ணாநிலை போராட்டம் அந்த ரிப்பன் பில்டிங் வாசலில் அந்த சனம் வந்து உட்காந்து போராடிட்டு கிடக்கு இந்த இப்போ நான் ஒரு திட்டம் சொன்னல இந்த திட்டம் நீங்கள் என்ன பண்ணி கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் ஆக போகுது இதில் என்னத்தை சாதிச்சு கேச்சீங்க இப்போ வட சென்னை பக்கத்தில் இருக்க ஒரு மூணு ஜோனை மீண்டும் தனியார் மயமாக்கிய மூணு ஜோன் இல்லை நாலு ஜோன் நினைக்கிறேன் மீண்டும் தனியார் மயமாக்க வேண்டிய தேவை என்ன இதில் சேகர்பாபு அவர்கள் அவருடைய தலைமையில் மேயர் அவர்களுடன் அவங்களும் கூடி பேச்சுவார்த்தை நடக்குது தொடர் பேச்சுவார்த்தை ஒரு மூணு நாட்களாக இரவு நேரத்தில் அழைக்கிறாங்க காலை நேரத்தில் அழைக்கிறாங்க இதில் திரு சேகர்பாபு அவர்களுக்கு என்ன வேலை அவருடைய அறநிலையத்துறைக்கு என்ன வேலை கே என் நேரு அவர்களுடைய நகராட்சி மேம்பாடு அமைச்சர் அவர் அவர் இல்லை முதலமைச்சர் இல்லை துணை முதலமைச்சர் இல்லை மேயர் அவர்கள் இவங்க தான் இந்த பேச்சுவார்த்தை நடத்தணும் இவங்க தான் இந்த கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்க வேண்டும் இதுல அறநிலையத்துறை அமைச்சர் எங்கேருந்து வந்தார் துறைமுக பகுதி எம்எல்ஏ அங்கே நடக்குது அப்படின்னா இந்த ரிப்பன் பில்டிங் வேற ஒரு பகுதியில் இருந்தால் அங்கே போய் அவங்க உட்கார்ந்து போராட்டம் நடத்த போறாங்க இதான் நடந்திருக்க போது ரிப்பன் பில்டிங் இங்க இருக்கனால இங்கே நடத்துறாங்க இவருக்கு என்ன இவருக்கு என்ன அதுல சிக்கல் இதுல பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கும்போது நீலம் நீளம் இருந்து வந்து கேள்வி கேட்குறாங்க நீங்க யாரு உங்ககிட்ட நான் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை நான் பத்திரிகையாளருக்கு பதில் சொல்ல வந்திருக்கேன் அப்படிங்கிறாரு சரி பத்திரிகையாளர் கேள்விகள் கேட்குறாங்க ஆட்சி உங்களோட வரைவில் நீங்கள் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக இதை வந்து ப்ராமிஸ் பண்ணிச்சு அதுக்கு என்ன பதில் அப்படிங்கும்போது இல்லையே நாங்க அப்படி சொல்லவே இல்லையே நாங்க அப்படி சொல்லவே இல்லையே இது ஒரு பண்ணிக்கோங்க பேஜ் நம்பர் எண்பது இரநூத்தி எண்பத்தி ஐந்தாவது பாயிண்ட்டு ஊராட்சிகள் அரசு பள்ளிகள் அரசு மருத்துவமனைகள் அரசு மாணவர் விடுதிகள் நகராட்சி மாநகராட்சி பேரூராட்சிகள் ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி ஊதியம் ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும் அதனால் அப்படி ஒரு மேட்டு சொல்கிறது பொய்யே உங்களுக்கு இந்த துறை சார்ந்து எந்த விதமான ஒரு சிந்தனையும் கிடையாது உங்களுக்கு அதை பற்றின ஒரு விஷயமும் கிடையாது அறிவும் கிடையாது நீங்கள் அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் ஏன் இதை வந்து அட்ரஸ் பண்ண வேண்டியிருக்கு அட்ரஸ் பண்ண வேண்டியவர்கள் வந்தால் அதற்கான பதில் கிடைக்கும் விடை கிடைக்கும் ஒழிஞ்சிட்டு இருக்காங்க ஏற்கனவே கான்ட்ராக்ட் ஒரு ஸ்வீடன் பேஸ்ட் கம்பெனிக்கு கொடுக்கப்பட்டிருந்தது இப்போ பார்த்தா அது வந்து கம்பெனி பேர் ராம் என் விரோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்வீடன் பேஸ்ட் கம்பெனி வந்து ஓடி இருக்கான் டெண்டர் வந்து இங்கே விடும்பொழுது தன்னை அதைக்குழுந்து விடுவிச்சு கொண்டு இருந்திருக்கிறான் ஏனென்றால் அவன் அவன் சொன்ன அந்த காரணம் வந்து என்ன அப்படின்னா இந்த இடத்துல இந்த சூழ்நிலையில எங்களால் இந்த திட்டங்களை செயல்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்ப ராம்கோ என் விரோ ராம் ராம்கி என்விரோ அப்படிங்கிற ஒரு இதுக்கு கையளிக்கப்படுது தனியார் நிறுவனத்துக்கு கையளிக்கப்படுது இதற்கு ரொம்ப வலுவான திமுக பக்கவலம் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது அது மக்களோட பார்வைக்கே வந்து விட்டுறோம் இதில் என்ன அப்படின்னா எனக்கு பொதுமக்களுக்கு தான் ஒரு கேள்வி இருக்குது ஒரு பத்து நாளாக ரிப்பன் பில்டிங் வாசல்ல அதாவது நீங்கள் போடுற குப்பை உங்கள் வீட்டில் இருக்கவங்க போடுற குப்பை அதுக்கப்புறம் செடி கொடி மிருகம் அதுக்கப்புறம் நீங்கள் இந்த வெளியே வந்து சாப்பிடும்போதெல்லாம் வந்து அது வேறு என்ன தீனி சாப்பிட்டுட்டு அந்த நெகிழி இதை வந்து இப்படி கசக்கி தூக்கி போடுவீங்களே போத்தில் குச்சி இப்படி கசக்கி போடுவீங்களே அதுவே ஒரு முட்டுச்சந்தைன்னா அங்கே போயிட்டு அது மேலே சிறுநீரும் கழிச்சு வச்சுப்பீங்க அப்புறம் இந்த வாழைப்பழ தோல் அதுக்கப்புறம் எதோ நீங்கள் சாப்பிட்ற எல்லாம் போட்டு அது மக்கி போய் புழு வச்சு என்னென்னவோ நடந்து இருக்கிற அந்த இதை கையுறைகள் கூட இல்லாமல் அள்ளி அள்ளி போட்டு கொரோனா காலத்தில் பணியாளர்கள் நாங்களாம் வெளியே போக முடியாதப்ப கூட இவங்க வந்து எங்கள் ஊரை வந்து சுத்தமாக வச்சுருக்காங்க இவங்களுக்கு நாங்கள் ஆரத்தி எடுக்கிறோம் அதை எடுக்கிறோம் அவங்க ஆரத்திலாம் கேட்கலங்க ஷியர் பேசிக்ஸ் சொற்ப அடிப்படைகள் வாழ்வதற்கான உரிமை தான் அவங்க கேட்குறாங்க இந்த மக்கள் பத்து நாளாக ஒரு பில்டிங் வாசலில் நின்றுட்டு கிரேட்டர் சென்னை கார்பரேஷனுடைய ஹெட் குவார்ட்டர்ஸ் வாசலில் போராடிட்டு கிடக்கிறாங்களே இந்த மக்கள் என்ன பண்ணுறீங்க சென்னை மக்கள் என்ன பண்றீங்க தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்றீங்க இது ஒரு மாநில அளவிலான போராட்டம் இது நம்ம எல்லாருக்கும் உரிய ஒரு சிக்கல் நீங்க அடுக்குமாடி கட்டிடங்கள்ல இருந்து உங்க ஜன்னலை விட்டு நீங்க வெளியே பார்க்க பார்க்க தேவையில்லை அப்படின்னா அப்படியே அமைதியா உட்காந்துருவீங்களா ரொம்ப ஆச்சரியமாவும் ரொம்ப ஷாக்கிங்காவும் இருக்கு எதற்காக இந்த மாதிரியான ஆட்சியாளர்களை நீங்க வந்து இது பண்றீங்க இத்தனை சுயநலம் கூடாது இத்தனை சுயநலம் இத்தனை தன்னலம் கூடாது மக்கள் கொஞ்சமாவது விழிப்புணர்வு அடையணும் இந்த கோரிக்கைகள் இது போன்று அதாவது நெசவாளர்கள் போராடுறாங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க ஆசிரியர்கள் போராடுறாங்க கண்டுக்க மாட்டேங்கிறீங்க